உங்களுக்கு பணம் வர வேண்டியது இருந்தால், நியாயமாக எனக்கு பணம் வர வேணும் அப்படின்னு இருந்தால், நீங்கள் உலகளந்த பெருமாளை போய் உத்திரட்டாதி அன்னைக்கு பார்த்துட்டு இடைநாளில் ஒரு நாள் போய் அவருக்கு அபிஷேகம் பண்ணி, உலகத்திலேயே மூன்றே மூன்று உலகளந்த பெருமாள் தான். எத்தனையோ சயனகோல பெருமாள் இருக்காங்க, எத்தனையோ அயனகோல பெருமாள் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு சில கோயில்கள் அப்படிங்கிறது ஒரு சில இடத்துக்கு தான் சாமி. இதில் வந்து உத்திரட்டாதிக்கு இன்னொரு கோவில் சொல்கிறேன், அந்த கோவில் மிகச்சிறப்பாக இருக்கும் சாமி. வள்ளியூர் பக்கத்தில் பெரிய மாற்றம் கிடைக்கும், வரவேண்டிய பணம் சிறப்பாக வந்து சேரும், காரியங்கள் சிறப்பாக நடக்கும். உத்திரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு பணம் வசூல் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே இங்கே
நீங்க இந்த உத்திரட்டாதியில கிரகம் இருந்தான்னு சொன்னீங்க, இல்ல உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் போனான்னு சொன்னீங்க. இதே மாதிரி ரேவதி பூரட்டாதி அந்த மீனத்துல தானே இருக்கு.
ம் ராமானுஜர் தீட்சை பெற்ற ஸ்தலம்.
அவர்களுக்கு ஏதாவது பெருமாள் கோயில் இருக்கு?
நீங்கள் ஒரு முறை போயிட்டு வாங்க. ஏன்னா ராமானுஜர் பொற்பாதங்கள் பட்ட இடத்துல நம்ம பாதம் படுறதே புண்ணியம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரே ஒரு முறை அந்த கோயிலுக்கு போயிட்டு இருபத்தி ஏழு தீபம் போடுங்க, போட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை நீங்க அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவர் அவர். அள்ளி அள்ளி கொடுப்பார் சாமி. கடவுளை பொறுத்த வரைக்கும் கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டா அள்ளி அள்ளி கொடுப்பார், கொடுக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா. கும்பம் பூரட்டாதி வேற, மீனம் பூரட்டாதி வேற. மீனம் பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு அருமருந்து அப்படின்னா ஆ சாமி உளிப்படாத சிலை சாமி, உளியே கிடையாது சாமி. அது வந்து கற்களாலான சிலை அல்ல, தேவலோகத்தில் கிடைக்கக்கூடிய மூலிகையை வைத்து மூலிகையிலேயே செய்யப்பட்ட. பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பீர்கள். கும்பம் பூரட்டாதியில பிறந்தவங்க போனாலும் வேலை நடக்கும், மீனம் பூரட்டாதியில பிறந்தவங்க போனாலும் வேலை நடக்கும். கும்பம் பூரட்டாதியில பிறந்தவங்க மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐம்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் ஒருத்தர் பணம் வாங்கிட்டு எந்த எவிடன்ஸ் எல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு.
ம்.
கடைசியில என்ன ஆகுது, இது இவரே ஆடிடுச்சு, பணம் கொடுத்தவர் ஆடிடுச்சு, எதுவுமே பண்ண முடியல.
ம்.
போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் கரெக்டா நாற்பத்தி ஏழாவது நாள் சாமி, ஒரு சில கோவில்லாம் சாமி இந்த கோயிலுக்கு போனாதான் நன்மை நடக்கும்னா அந்த கோயிலுக்கு போனாதான் சாமி நடக்கும்.
ம்.
இதுக்கு பதிலாக நான் வேற கோயிலுக்கு போயிட்டுமா, இறைவன் இறைவன் இந்த இடத்தில் இந்த ஆற்றலோடு இருக்கிறான், இந்த ஆற்றலோடு போய் அவனை வணங்கினால்
இது மீன ராசிக்கு மட்டுமா இல்ல மீன லக்னத்துல உத்திரட்டாதியில நிற்பாங்க இல்லையா?
ஐயா எனக்கு செவ்வாய் நிற்கிறாருங்க, சனி நிற்கிறாருங்க, ராகு நிற்கிறாருங்க, கேது நிற்கிறாருங்க அப்படின்னு உங்களுக்கு பணம் வர வேண்டியது இருந்தால், நியாயமாக எனக்கு பணம் வர வேணும் அப்படின்னு இருந்தால், நீங்கள் உலகளந்த பெருமாளை போய் உத்திரட்டாதி அன்னைக்கு பார்த்துட்டு இடைநாளில் ஒரு நாள் போய் அவருக்கு அபிஷேகம் பண்ணி கரும்புச்சாறு வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணி அந்த கரும்புச்சாறு வாங்கி ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வாங்க. ஒரு மூணு முறை போயிட்டு வந்தீங்கன்னா எவ்வளவு பணம் வர வேண்டியிருந்தாலும் வசூல் பண்ணி கொடுத்துருவார். இதில் இன்னொரு விஷயம் சாமி, எனக்கு இந்த பக்கமே இருந்து தான் பணம் வரணும் அப்படிங்கிறது இல்லை சாமி.
ம்.
எனக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது ஒரு வழியில் வருது.
வந்துரும். அதான் அதுதான் சொல்றேன். சிறப்பு அதுதான். அவங்களே கொடுப்பாங்க நம்ம எதிர்பார்க்க முடியாது.
இப்போ ஆ
அதை விட டபுள் மடங்கு வேற ஒருத்தவங்க கூட கொடுக்கலாம்.
வேற ஒருத்தர் கொடுப்பாங்க.
ம்.
அதாவது இப்போ நான் ஒருத்தர்கிட்ட அஞ்சு லட்ச ரூபா கொடுத்துட்டேன், அவர் லாஸ் ஆகி ஊரை விட்டு ஓடிட்டாரு, சீட் நடத்துனாங்க, என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, எனக்கு வர வேண்டிய பணம் வரலன்னா வேற ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு பணத்தை கொடுக்கறது அப்படிங்கிறது அவருடைய விஷயம். பொருளாதாரம் ஒத்த காலில் நின்று வசூல் பண்ணி கொடுப்பார். வசூல் பண்ணுறதெல்லாம் மன்னன். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் உலகளந்த பெருமாள் போயிட்டு வாங்க. உலகத்திலேயே மூன்றே மூன்று உலகளந்த பெருமாள் தான். எத்தனையோ சயனகோல பெருமாள் இருக்காங்க, எத்தனையோ அயனகோல பெருமாள் இருக்கிறாங்க.
ம்.
நீங்கள் வந்து ஒரு சில கோயில்கள் அப்படிங்கிறது ஒரு சில இடத்துக்கு தான் சாமி. இதில் வந்து உத்திரட்டாதிக்கு இன்னொரு கோவில் சொல்கிறேன். அந்த கோவில் மிகச்சிறப்பாக இருக்கும் சாமி.
ம்.
வள்ளியூர் பக்கத்தில் குறுங்குடிநாதர், திருக்குறுங்குடி, திருக்குறுங்குடி.
திருக்குறுங்குடி நாதர். ம். ம்.
அங்கே சாமி நின்றான், நடந்தான், கிடந்தான், மூணு பெருமாள் அங்கேயே இருப்பாங்க சாமி.
ம்.
நின்ற நிலையிலையும் பெருமாள் இருப்பார், உட்கார்ந்த நிலையிலையும் பெருமாள் இருப்பார், படுத்த நிலையிலையும் பெருமாள் இருப்பார்.
ம்.
உள்ளேயே சிவ அவ்வளோ பெரிய பெருமாள் கோயிலுக்குள்ள உள்ள ஒரு சிவலிங்கம், அங்கே பிரதோஷ பூஜை நடக்குது. உள்ள ஒரு காலபைரவர் இருக்காரு. காலபைரவரும் சிவலிங்கமும் ஒரே ஒரு பெருமாள் கோயிலுக்குள்ள, அதாவது நீங்கள் பிரதோஷ பூஜை நடக்கிறதெல்லாம் பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். வேற எங்கேயும் நடக்க பிரதோஷ பூஜை வேற எங்கேயும் நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இப்போ நீங்கள் வந்து க இதில் சிதம்பரத்தில் ரெண்டு பேர் இருந்தாலும் ரெண்டு பேர்த்துக்கு தனித்தனி சன்னதி.
ம்.
அவங்க த பெருமாள் முறைப்படி பெருமாளுக்கு நடக்கும், தலைவர் முறைப்படி தலைவருக்கு நடக்கும். ஆனால் இங்கே ஒரே கோயிலுக்குள்ள குறுங்குடி அப்படிங்கிற ஊர், உத்திரட்டாதி நட்சத்திரம் முடக்கானால், சூரியன் அஸ்தத்தில் நிற்பவர்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் முடக்கானா நம்ம அந்த கோவில் கொடுக்குறோம்.
ம். முடக்காகும். ம்.
நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறேன்.
ம்.
அந்த கோயிலில் சாமி மலை மேல் நம்பின்னு ஒருத்தர் இருப்பார் சாமி.
ம்.
அந்த கோயிலுக்கு வந்து ஜீப்பில் தான் மலை மேலே போக முடியும்.
ம்.
அனாதி காடு, ஃபாரஸ்ட்டு, அதில் நடு காட்டில் ஒரு கோயில் கட்டியிருக்காங்க சாமி.
ம்.
அந்த கோவிலில் ஒரு பெருமாள் இருப்பார்.
ம்.
அந்த பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு இந்த குறுங்குடி நாதரை போய் தரிசனம் செய்தால், வள்ளியூர்லேருந்து பத்து கிலோமீட்டர் திருநெல்வேலி மாவட்டம் நினைக்கிறேன். திருநெல்வேலி போகிற வழியாக திருநெல்வேலி மாவட்டமாக எனக்கு சரியாக தெரில. ஆனால் வள்ளியூர்லேருந்து பத்து கிலோமீட்டர் திருக்குறுங்குடி உத்திரட்டாதி அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா பெரிய மாற்றம் கிடைக்கும்.
ம்.
வரவேண்டிய பணம் சிறப்பாக வந்து சேரும், காரியங்கள் சிறப்பாக நடக்கும். உத்திரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு பணம் வசூல் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே இங்கே உலகளந்த பெருமாள் தான்.
ம். ம். நீங்க சொன்ன மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போகணும்னு சொன்னீங்கல்ல, பார்க்குற நேயர்கள் முதல்ல உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பார்த்துக்குங்க. அடுத்து இடைநாளில் ஏதாவது ஒன்றில் போய் அபிஷேகம் பண்ணிக்கணும்னு சொன்னீங்க இல்லையா? அந்த இடைநாளுங்கிறது சகஸ்ரநாம அபிஷேகம் அங்கே நடக்குதா சாமி?
சகஸ்ரநாமம் நடக்குது சாமி.
ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, சும்மா இருந்த உலகளந்த பெருமாளை நம்ம ஓவர் பண்ணி விட்டோம்.
ம்.
இப்போ நம்ம எல்லாருக்கும் கோயம்புத்தூர் சைடு கொடுக்கறதுனால உத்திரட்டாதி அன்னைக்கு நூறு பேர் இரநூறு பேர் போகிறாங்க.
ம்.
அவர் அதே சொன்னார், சார் பண்ணி கொடுப்பேன், ஆனால் எல்லாரும் வந்து கேட்டால் எப்படி செய்ய முடியும்?
ம்.
நான் வந்து கடமைக்கு செய்ய மாட்டேன், கரெக்டாக தான் செய்வேன்.
ம்.
இடையில ஒரு நாள் ஆஃபீஸில் பணம் கட்டிடுங்க, இடையில ஒரு நாள் வாங்க நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ம். ம்.
அபிஷேகம் பண்ணி கொடுக்குறாரு, அதில் ஒன்றும் விஷயம் இல்லை. அபிஷேகமும் பண்ணி கொடுக்குறாரு, ரொம்ப சிறப்பாக இருக்கிறது.
நிச்சயமா, நிச்சயமா சாமி. நீங்கள் இந்த உத்திரட்டாதியில் கிரகம் இருந்தான்னு சொன்னீங்க, இல்லை உத்திரட்டாதி நட்சத்திரக்காரில் போனான்னு சொன்னீங்க. இதே மாதிரி ரேவதி பூரட்டாதி அந்த மீனத்தில் தானே இருக்குது.
ம்
அவர்களுக்கு ஏதாவது பெருமாள் கோயில் இருக்கா?
சாமி, ரேவதியில் பிறந்தவங்களுக்கு மதுராந்தகத்தில் ஏரி காத்த பெருமாள் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது சாமி.
ம். ம்.
இந்த கோயில் வந்து ராமானுஜருக்கு ரொம்ப சிறப்பான ஒரு கோயில் சுவாமி.
ம்.
ராமானுஜருக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கோவில் அது. ஏரி காத்த ராமர் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மதுராந்தகத்தில் இருக்கார் சாமி. ராமானுஜர் தீட்சை பெற்ற ஸ்தலம். ஏன்னா ராமானுஜர் மாதிரி ஒரு மனிதர், அவர் வந்து புனிதர், அவர் வந்து பெருமாளுக்கு நிகரானவர். நான் அவரை வந்து பெருமாளுக்கு நிகராகவே பார்க்குறேன்.
இந்த அருமையான வார்த்தை சொன்னீங்க பாருங்க, மனிதர் அல்ல புனிதர் நீங்களே, அது பெருமையான விஷயம் உண்மையிலே.
ஆ உண்மையிலேயே சாமி, அதாவது ராமானுஜர் மாதிரி சமயத்தில் தீர்த்தம் செய்தவர்கள் எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ம்.
அன்றைய காலகட்டத்தில் திருமழிசை ஆழ்வார் வாழ்ந்த ஸ்தலமும் அந்த ஸ்தலம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இங்கே போயிட்டு வரணும். ஏன்னா மீனராசி சாமி, இது வந்து நீர் சம்பந்தப்பட்ட விஷயம்.
ம்.
இந்த ஏரி, ஏரி காத்த ராமர்னு அவருக்கு பேர் வந்திருக்கு. அந்த ஏரியில் இருந்த நீர் அந்த ஓடையை அழிக்க வரும் பொழுது ராமர் வந்து தன்னுடைய வில்லை வைத்து அந்த ஏரியை காத்ததாக வரலாறு. மீனராசிக்காரர்களின் வாழ்க்கை கரை புரண்டு ஓடும் பொழுது அதை காக்கவல்ல கடவுளாக வருபவர் இவர்தான், ஏரி காத்த ராமர் தான். ஏரியை காத்த ராமர் கண்டிப்பாக உங்களை ஏரி வந்து காப்பாற்றுவார். நீங்கள் ஒரு முறை போயிட்டு வாங்க. ஏன்னா ராமானுஜர் பொற்பாதங்கள் பட்ட இடத்துல நம்ம பாதம் படுறதே புண்ணியம். எவ்வளவு பெரிய மகான், எவ்வளவு பெரிய ஆன்மா, அந்த ஆன்மாவுடைய பொற்பாதம் பெற்ற ஸ்தலம் அப்படிங்கிறத விட அவர் தீட்சை பெற்ற ஸ்தலம் அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. ம். ம். ம்.
ராமானுஜர் எத்தனையோ கோயில்களுக்கு போயிருந்தாலும் அவர் தீட்சை பெற்ற ஸ்தலம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரே ஒரு முறை அந்த கோயிலுக்கு போயிட்டு இருபத்தி ஏழு தீபம் போடுங்க. தாமரை தண்டு திரியில தீபம் போட்டுட்டு வெண் தாமரை மாலை கட்டி நீங்கள் ராமருக்கும் சீதா பிராட்டிக்கும் போட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை வேற லெவலில் மாறும். நீங்கள் நம்ப முடியாத வேற லெவலில் உங்கள் வாழ்க்கை மாறியே தீரும் சாமி.
நிச்சயம். இந்த தீபத்தோட எண்ணிக்கை ஏதாவது இருக்கா?
இருபத்தி ஏழு தீபம் தான் சாமி.
இருபத்தி ஏழு தீபம் தான், நெய் தீபம் தான்.
ஆ இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான தீபம்.
தீபம். ஆ.
இந்த நெய் தீபம் வாங்கும் போது எல்லாரும் போய் கடையில் போய் கடமைக்கு ஒரு நெய் தீபம் வாங்குறீங்க. அது நெய் தீபமே கிடையாது, அது டால்டா, சரிங்களா? உள்ள போனால் தீபம் ஏற்றும் நெய் சமையலுக்கு உகந்தது அல்ல, உண்பதுக்கு உகந்ததல்ல, உண்பதுக்கே உகந்ததல்ல, அதையே கொண்டே கடவுளுக்கு கொண்டே கொடுக்கணும்.
ம்.
நல்ல நெய் வாங்கி போடுங்க. கடமைக்கு இறைவனை வணங்காதீர்கள், அவனை வணங்குவதே உங்கள் கடமை என நினையுங்கள். சும்மா போய் கடனுக்கெல்லாம் போய் சாமி கும்பிடாதீங்க. கடனுக்கு போய் நான் போய் நெய் தீபம் போட சொன்னார் rishabanandhar, நான் போய் நெய் வாங்கிட்டு போேன் சாமி, ஒரு ஐநூறுரூவா கொடுத்து ஒரு அரை லிட்டர் நெய் வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை.
ம், ம், ம்.
நல்ல நெய் வாங்கிட்டு போய் கொடுங்க, உங்களை லட்சங்களில் கவனிப்பார் தலைவர். நீங்கள் அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவர் அவர்.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயம்.
கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுங்க சாமி, அள்ளி அள்ளி கொடுப்பார் சாமி.
நிச்சயமா, நிச்சயமா.
கடவுளை பொறுத்த வரைக்கும் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அள்ளி அள்ளி கொடுப்பார். கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா எவன் கேட்டாலும் இருந்தாலும் கொடுக்க மாட்டார், கிள்ளி கூட கொடுக்க மாட்டார்.
கிள்ளி கூட கொடுக்க மாட்டார். ம், ம்.
நம்மளால் போய் கதறுவான், கெஞ்சுவான், எல்லாம் பண்ணுவான். இவரை பாட்டு ஆ சரி போயிட்டா பார்த்துக்கலாம் அப்படின்றவார். இப்போ கூட ரீசெண்டாக ஒரு எல்ஐசி ஏஜென்ட்டை சந்தித்தேன். இப்போ ரீசெண்டாக ஒரு எல்ஐசி ஏஜென்ட்டை சந்தித்தேன். அவர் சொன்னார், சாமி நான் எல்லா கிளைண்ட்டுக்கிட்டையும் போகிறேன், போய் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருக்கேன், எல்லாரும் ஆகட்டும் பார்க்கலான்னு சொல்லிடுறாங்க சாமி அப்படின்னாரு. அப்போ தான் சொன்னேன், சாமி நம்ம எல்லாரும் கடவுள்கிட்ட போய் இதே மாதிரி தான் போய் நீங்கள் எப்படி போய் சொல்கிறீங்க, இந்த பாலிசி இருக்குது, அந்த பாலிசி இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது சார், நல்லா இருக்கும் சார், இருபது வருஷம் கழிச்சு நல்லா வந்துடும் சார், சூப்பராக இருக்கும் சார்னு ஒரு எல்ஐசி ஏஜென்ட் போய் ஒரு கஸ்டமர்கிட்ட எவ்வளோ எஃபெக்ட் போட முடியுமோ அவ்வளோ எஃபெக்ட் போட்டு பேசுவார். எதுக்காக? இப்போ உங்கள்கிட்ட நான் ஒரு பாலிசி வாங்கணும், அப்போ என்ன சொல்லுவேன், சார் இருபது வருஷம் கழிச்சு ரிட்டர்ன் வந்துடும் சார், உங்கள் குழந்தைங்களுக்கு காப்பீடு இருக்குது சார் அப்படின்னு பேசிகிட்டு இருப்போம்.
ம்.
நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒரே எல்லா கதையும் கேட்டுட்டு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் சொல்கிறது என்ன தெரியுமா?
பார்ப்போம்.
பார்க்கலாம் சார், வீட்டில் கேட்டு சொல்கிறேன் சார் அப்படின்னு.
ம். ம்.
இப்போ நம்மளும் கடவுள்கிட்ட இதே மாதிரி தான் போய் நம்மளால் எவ்வளோ எஃபெக்ட் முடியுமோ அவ்வளோ போட்டு அந்த கஷ்டம் சார், இந்த கஷ்டம் சார், கொஞ்சம் பார்த்து பண்ணிங்கன்னா அப்படி சார் இப்படி சார் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் அப்படியே எல்லாத்தையும் கேட்டு ஒய்ஃப்கிட்ட கேட்டு சொல்கிறேன் போயிட்டோம் அப்படின்றவார். கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா தேடி வந்து கொடுப்பார் சாமி கடவுள்.
நிச்சயம்.
நான் பல பேர்த்துக்கு கொடுத்துருக்கார், நான் அனுபவித்திருக்கிறேன்.
ம். ம்.
தேடி வந்து கொடுப்பவர் கடவுள், நீங்கள் போய் கேட்டு கொடுப்பவர் அல்ல கடவுள்.
ம்.
உங்களை படைத்தவனுக்கு தெரியாதா உங்களுக்கு என்ன வேண்டுமென? நீங்கள் எதையுமே கேட்கலனா கூட உங்களுக்கு கொடுத்துருவார் சாமி.
நிச்சயம்.
அதனால் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஏரி காத்த ராமரை வணங்குங்கள்.
நிச்சயமா, நிச்சயம். இந்த பூரட்டாதியை விட்டுட்டோம்னா கோவப்படுவாங்க. பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லிருங்க.
இல்லை, முத நட்சத்திரமே எங்களுக்கு தான்.
ம்.
நீங்கள் வந்து உத்திரட்டாதி சொல்லி பூரட்டாதி சொல்லி கடைசியாக வரி உத்திரட்டாதி சொல்லி ரேவதி சொல்லி கடைசியாக வந்து போனா போதுன்னு சொல்ல வர்றீங்களே அப்படின்னு.
உத்திரட்டாதி சொல்லி ரேவதி சொல்லி பூரட்டாதிக்கு வந்துட்டீங்க. ம்.
கும்பம் பூரட்டாதி வேற, மீனம் பூரட்டாதி வேற. மீனம் பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு அருமருந்து அப்படின்னா ஆதி திருவரங்கம் சாமி.
ம்.
ஒளிப்படாத சிலை சாமி, ஒளியே கிடையாது
ம். எப்படி சிலை செதுக்கியிருப்பாங்க?
சாமி. அது வந்து கற்களாலான சிலை அல்ல, தேவலோகத்தில் கிடைக்கக்கூடிய மூலிகையை வைத்து மூலிகையிலேயே செய்யப்பட்ட மிக பிரம்மாண்டமான திருமேனி, மிக பிரம்மாண்டமான திருமேனி.
ஓ!
வாழ்க்கையில் மனிதனாக பிறந்தவன் ஒரே ஒரு முறை ஆதி திருவரங்கத்தை போய் பார்க்க வேண்டும். அவ்வளோ பிரம்மாண்டமாக படுத்திருப்பார் பெருமாள். அப்படியே அவரை பார்த்தீங்கன்னா அப்படியே மெய் சிலிர்ந்துருவீங்க, என்ன கேட்கறதுனே தெரியாது. அப்படியே தன்னை மறந்து மெய் மறந்து அப்படி நிற்பீங்க. அப்படி போய் பார்த்தா கடவுளை காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி நிற்கணும். அப்படியே பார்த்தவொன்னே மறந்துடணும், உங்களை மறந்துடணும். நீங்கள் எதுக்காக போனீங்க, என்ன கேட்க போனீங்க, எதுவுமே இருக்கக்கூடாது. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படியே போய் அவனோட போய் அப்படியே ஒன்றிடணும். அப்படியே போய் அப்படியே நீங்கள் கலந்துடணும் அவனோட. நீங்கள் வந்து இவங்க சொன்னாங்க இல்லையா, ஆண்டாள் நாச்சியார், அப்படியே அப்படி எப்படி இருக்கணும், ஒரு காதலன் காதலியை பார்க்குற மாதிரி இருக்கணும், ஒரு கணவன் மனைவியை பார்க்குற மாதிரி இருக்கணும். கணவன் மனைவியை பார்க்கும்போது ஆண்டாள் காலத்தெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, இப்போ ரொம்ப எரிச்சலாக இருக்குன்னு நீங்கள் போய் பெருமாள்கிட்ட போய் திரும்பிலாம் நிற்கக்கூடாது.
ம். ம்.
அப்படியே ஒரு காதலன் காதலியை பார்க்குற மாதிரி அப்படி ஒரு காதல், ஒரு தந்தையார் ஒரு தாயார், என்னுடைய தாயை நான் போய் பார்க்குறேன். அப்படியே போய் பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மாண்டத்தில் நீங்கள் மெய் மறந்துடணும். இதில் வந்து இந்த ஓங்கி உலகளந்த உத்தமன் தாழ் வாழ்கன்னு அந்த அம்மா ஒரு பாட்டு பாடியிருக்காங்க.
ம். ம்.
எனக்கு அந்த பாட்டு அவ்வளோ பிடிக்கும். எனக்கு என்னமோ உலகளந்த பெருமாளை ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் அந்த பாட்டு அந்த அம்மா பாருங்கள், எத்தனையோ வய வைணவ ஸ்தலங்கள் இருந்தாலும் அந்த அம்மா இந்த உலகளந்த பெருமாளை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக அவருக்கு ஒரு பாட்டு, ஓங்கி உலகளந்த உத்தமன் தாழ் வாழ்கன்னு ஒரு பாட்டு, அருமையான ஒரு அருமையான ஒரு பாட்டு. நீங்கள் ஆதி திருவரங்கம் போனால் பூரட்டாய நட்சத்திரத்துக்காரங்க மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பீர்கள்.
ம்.
கும்பம் பூரட்டாதியில் பிறந்தவங்க போனாலும் வேலை நடக்கும், மீனம் பூரட்டாதியில் பிறந்தவங்க போனாலும் வேலை நடக்கும்.
ம். ம்.
கும்பம் பூரட்டாதியில் பிறந்தவங்க திருப்பூர் முத்துக்குமார சுவாமியை போய் சாமி கும்பிடணும்.
ம்.
திருப்பூர் மாவட்டம் சேவூரில் முத்துக்குமார சுவாமிகள் ஜீவசமாதி இருக்கிறது. அங்கே போய் சாமி கும்பிட்டா கும்பம் பூரட்டாதி கடுமையான பெண் சாபம்.
ம்.
ஏன்னா கும்பம் பூரட்டாதியில் பிறந்தவங்க கும்பம் பூரட்டாதியில் எந்த கிரகம் நின்னாலும் கண்டிப்பாக வீட்டில் ஒரு ஆள் தண்ணியில் விழுந்து செத்துருக்கோம்.
ம்.
இவங்களுக்கெல்லாம் மினிமம் கேரண்டி, கல்யாணம் நடக்காது, கல்யாணம் நடந்தால் குழந்தை பிறக்காது, குழந்தை பிறந்தா புத்திர தோஷத்தில் தான் பிறக்கும், அதில் மாற்றமே கிடையாது.
ம். ம்.
கும்பம் பூரட்டாதியில் வாழ்க்கையை தொலைத்து விட்டு தேடி கொண்டிருக்கிற பல்லாயிரம் நபர்களை நான் பார்க்குறேன். அதில் அப்படியே நம்ம மீனம் பூரட்டாதி பற்றி பேசும்போது கும்பமும் அதில் சேர்ந்துருச்சு.
ம். ம்.
கும்பம் பூரட்டாதியில் பிறந்தவர்கள் திருப்பூர் மாவட்டம் சேவூரில் இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமிகளை போய் சாமி கும்பிட்டு அங்கேயும் இருபத்தி ஏழு தீபம் போட்டு சாமி கும்பிட்டு தாமரை தண்டு திரி நெய் தீபம் போட்டு சாமி கும்பிட்டு கோமடத்துக்கு போய் அங்கேருந்து பதினஞ்சு கிலோமீட்டரில் நம்ம ரிஷப வாகனம் கோமடம் இருக்கிறது. கோமடத்தில் போய் பதினோரு பசுமாட்டுக்கு தீவனம் கொடுத்து ஒரு கோபூஜை பண்ணுனா இந்த கும்பம் பூரட்டாதி நிவர்த்தி ஆகிடும்.
ம்.
மீனம் பூரட்டாதியில் பிறந்தவர்கள் ஆதி திருவரங்கம், ஆதி திருவரங்கம் போய் பெருமாளை போய் தரிசிக்கணும். போகும் பொழுது கண்டிப்பாக பச்சரிசியும் அச்சு வெல்லமும் எடுத்துட்டு போகணும்.
ம்.
பச்சரிசி ஆறு கிலோ, அச்சு வெல்லம் ஆறு கிலோ, திராட்சை, முந்திரி, டைமண்ட் கல்கண்டு, பிஸ்தா பருப்பு, பாதாம் பருப்பு இதெல்லாம் அறுபது கிராம் வர்ற மாதிரி அமைப்பில் எடுத்து கொண்டு போய் எல்லாம் அர்ச்சகர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டு நீங்கள் அவர்கிட்ட அறுபது ரூபாய், ஆறுநூறு ரூபாய் அந்த மாதிரி நீங்கள் வந்து காணிக்கையாக செலுத்தி நீங்கள் ஆதி திருவரங்கத்தில் போய் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வேறு லெவலில் மாறியே தீரும். கஷ்டங்களெல்லாம் நீங்கி நிச்சயமாக நன்மையாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
நிச்சயமா.
கும்பம் பூரட்டாதியில் பிறந்தவர்களும் ஆதி திருவரங்கம் போகலாம், தப்பு இல்லை. ஆனால் கண்டிப்பாக முத்துக்குமாரசாமி போகணும். மீனம் பூரட்டாதியில் பிறந்தவர்கள் முத்துக்குமாரசாமி போகணும்னு கட்டாயம் கிடையாது. இல்லை சாமி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் ஒரு முறை போயிட்டு வரேன்னா தவறும் கிடையாது. யார் எந்த கோயிலுக்கு வேண்டுமானாலும் போகலாம், தவறே கிடையாது. எந்த இறைவனும் உங்களை தண்டிப்பதற்கு தயாராக இல்லை. உங்கள் கர்மா தான் உங்களை தண்டிக்குமே தவிர இறைவன் உங்களை தண்டிக்கவே மாட்டான்.
நிச்சயமா.
நாம் அனைவரும் இறைவனின் குழந்தைகள். அதனால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக போய் இறைவனை வணங்குங்க. போய் அவர்கிட்ட என்ன வேணும்னு கேட்காதீங்க. ஐயா என்ன வேணும்னு உனக்கே தெரியும்யா, எதாவது பார்த்து பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு வந்துருங்க. அள்ளி அள்ளி கொடுப்பார் பெருமாள்.
நிச்சயமா, நிச்சயமா. இதே மாதிரி உங்கள்கிட்ட வந்த கிளைண்ட்டுக்கு நீங்கள் உத்திரட்டாதிக்கோ ரேவதிக்கோ பூரட்டாதிக்கோ சொல்லி நிறைய விஷயங்கள் மாற்றம், அந்த மாதிரி விஷயங்கள் ஒன்றுன்னு சொல்லுங்களேன்.
சாமி உத்திரட்டாதியில் ஒரு லட்சம் பேர் சொல்லலாம் சாமி.
ம்.
நான் எவ்வளோ பேர்த்த வேணாலும் சொல்லலாம்.
ம்.
இங்கே வராத பணம் வசூலானது. இப்போ நம்ம திருப்பூர் தினேஷ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க மனைவி உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அவங்க உத்திரட்டாதி.
ம்.
நம்ம நாச்சியார் பாடசாலை அவங்க மனைவி உத்திரட்டாதி நட்சத்திரம் சரண்யா. இப்போ இவங்கெல்லாம் வந்து உத்திரட்டாதிக்கு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த வருஷம் அட்மிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ம்.
அதே போல் தினேஷ் அவங்க மனைவி வந்து இந்த கை கையில் போடுற இந்த கைவினை பொருட்கள் செய்கிறாங்க, தோடு வளையல் இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க.
ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம். ம். ம்.
அது வந்து பார்த்திங்கன்னா வேறு அமெரிக்கா, லண்டன் அவங்க வேறு லெவலில் அனுப்பிச்சிட்ருக்குறாங்க.
ம்.
நிறைய பேர்த்த பார்த்துருக்கோம் சாமி, நிறைய பேர்த்துக்கு வந்து இதை கொடுத்துருக்குறோம்.
எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒரு மூணு வாட்டி போயிட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா சார்?
மூணு டைம் போயிட்டு வந்தாங்க சாமி.
ம்.
நான் மினிமம் மூணு முறை போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுவேன்.
ம். ம்.
மினிமம் மூணு முறை போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும்.
ம். ம்.
ஏன்னா ரெண்டு முறை போயிட்டு மூணாவது முறை தினேஷ் போகிறக்குள்ளே படாத கஷ்டப்பட்டாங்க.
இல்லை இல்லை, உண்மை அதான். ஒரு முறை போயிட்டு இன்னும் அடுத்த முறை போக முடியலையே.
அடுத்த முறை போகிறதுக்கு சிரமமாக இருக்குது.
ம்.
அவங்க ரெண்டு முறை போயிட்டாங்க. அந்த மூணாவது முறை போகும்போது ரொம்ப சிரமமாக இருந்தது, ரொம்ப சிரமப்பட்டாங்க. நிறைய பேரால் போகவே முடியல சாமி. உத்திரட்டாதி கர்ம நட்சத்திரத்துக்கே நம்ம அந்த கோயில் கொடுக்குறோம்.
ம்.
இதில் என்னென்னா லாங்கில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும்போது ஒன்றா காஞ்சிபுரம் வரணும், இல்லைன்னா திருக்கோயிலூர் போகணும், இல்லை கோயம்புத்தூர் போகணும். வேறு வழி இல்லை, வேறு எங்கேயும் கோவில் இல்லை, இதுதான் கோவில்.
இல்லை, அதான் போய் ஆகணும். ம்.
ஒரு சில கோவில்லாம் சாமி இந்த கோயிலுக்கு போனால் தான் நன்மை நடக்கும்னா அந்த கோயிலுக்கு போனால் தான் சாமி நடக்கும்.
ம். ம்.
இதுக்கு பதிலாக நான் வேறு கோயிலுக்கு போயிட்டுமா ஆல்டர்னேட்டிவ் சப்ஸ்டியூட் வச்சு விளையாடுறதுக்கு இது ஒன்றும் கிரிக்கெட் கிடையாது. இறைவன் இறைவன் இந்த இடத்தில் இந்த ஆற்றலோடு இருக்கிறான். அந்த ஆற்றலோடு போய் அவனை வணங்கினால் நிச்சயம் நன்மை நடக்கும். ஏரிக்காத்த பெருமாள் வந்து நம்ம ஹிந்து பத்திரிகை ரோஹித் ரமேஷ் அவர்களுக்கு கொடுத்தோம். பதினைந்து ஆண்டு தீராத ஒரு பிரச்சனை. அது பிரச்சனை என்ன நம்மளை சொல்ல வேண்டாம்.
ம்.
பதினைந்து ஆண்டு தீராத ஒரு பிரச்சனை ஏரி காத்தராமர் போயிட்டு வந்து உடனடியாக தீர்வு வந்தது. பன்னிரெண்டு நாட்களில் தீர்வு வந்தது சாமி. அதே போல் ஆதி திருவரங்கம் போயிட்டு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐம்பத்தி ஆறு லட்ச ரூபா ஒருத்தர் பணம் வாங்கிட்டு எந்த எவிடன்ஸ் எல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு.
ம். ம்.
கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னா, இவர் போய் போராடி போராடி பார்த்துட்டு இவரே ஆடிட்ரு, பணம் கொடுத்தவர் ஆடிட்ரு, எதுவுமே பண்ண முடியல.
ம். ம்.
எதுவுமே செய்ய முடியல. வேறு வழி இல்லாமல் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்து ஆதி திருவரங்கம் கொடுக்குறோம். ஆதி திருவரங்கம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கரெக்டாக நாற்பத்தி ஏழாவது நாள் சாமி அவர் வீட்டுக்கு ஒரு ரைடு போகுது.
ம். யாரு பணம் கொடுக்க வேண்டிய வீட்டுக்கு?
பணம் கொடுக்குற வேண்டிய வீட்டுக்கு ஒரு ரைடு போகுது.
ம்.
அதில் வந்து ஒரு சின்னதாக வேற ஒரு பிரச்சனையில் அவர் சிக்கிறாரு. ஒரு லஞ்சம் வாங்கின மாதிரி ஒரு சின்ன பிரச்சனை வச்சுக்கிறார். வீட்டுக்கு ரைடு போகுது. ரைடு போகும்பொழுது அவர் இவருக்கு பணம் கொடுக்கணும்னு கணக்கு காட்டுறாரு.
ம்.
இது மாதிரி அவருக்கு வந்து நான் பணம் கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு அதை கிளாரிஃபை பண்ணி இவருக்கு பணம் வந்து சேர்ந்தது சாமி.
ம்.
வந்து ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் வந்து வெண்தாமரையில் மாலை கட்டிட்டு வந்து எனக்கு போட்டார்.
ம்.
நான் ஷாக் ஆகிட்டேன், என்னையா எதுக்குங்க இவ்வளோ பெரிய மாலை அப்படின்னு. ஐயா என் பணம் வந்துருச்சியா.
ம்.
அவர் அதை சொல்லும் போது பார்க்கணும், ஐயா என் பணம் வந்துருச்சியா, பெருமாள் வாங்கி கொடுத்துட்டாரியா அப்படின்னு.
நிச்சயமா, நிச்சயம்.
பெருமாளை தான் ஏன் போய் பார்த்து நன்றி சொல்லணும். நான் வழிகாட்டி, I am postman.
ம்.
நான் வந்து வழிகாட்டி, இன்ஸ்ட்ருமெண்ட்.
நம்ம ஒரு டூல் தானே, இன்ஸ்ட்ருமெண்ட் தானே. ம்.
ஜோர்டன் என்பவன் கடவுள் அல்ல, நான் ஒரு வழிகாட்டி. என் குருநாதர் எந்த வழியை எனக்கு காட்டினாரோ அந்த வழியை நான் உங்களுக்கு காட்டுறேன், அவ்வளோதான். எனக்கு வந்து என் வீடியோ வியூஸ் போடணும், சப்ஸ்கிரைப் போடணும், என் சேனல்லையோ உங்கள் சேனல்லையோ எந்த சேனல்லையும் நான் பேசினதில்லை.
ம். ம்.
இந்த வீடியோ வந்து நல்லா வியூஸ் போகணும், சப்ஸ்கிரைப் போகணும், அதுக்காக வந்து நம்ம இதை சொல்லுவோம் அப்படின்னு இது வரைக்கும் நான் எந்த விஷயத்தையும் சொன்னதே கிடையாது. என் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் நான் அனுபவித்தது, நான் என் கிளைண்ட்டுக்கு கொடுத்தது, அவர்கள் போய் நலம் பெற்றது மட்டும்தான் நான் கொடுக்குறேன். நீங்கள் எவ்வளவு போராடினாலும் நான் வந்து என் சிஸ்டத்தை மாற்றிக்கிறதே கிடையாது. அப்பாயின்மெண்ட் எப்படின்னா இப்படி தான் கொடுத்துட்ருக்குறேன்.
ம். ம்.
அதே போல் ஜாதகம் இப்படி தான் பார்க்க முடியும்னா அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பல பேரை பல துன்பங்கள்லேருந்து வெளியில் கொண்டு வந்திருக்கோம் சாமி. இது வரைக்கும் பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லாதவங்க, இப்போ இருபது வருஷம் குழந்தை இல்லாதவங்க, எட்டு வருஷம் பத்து வருஷம் குழந்தை இல்லாதவங்க, கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு குழந்தைகள் பிறந்து விட்டன.
ம்.
என்னுடைய ஜோதிட அனுபவத்தில் ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு திருமணம் புக் ஆயிடுச்சு.
ம்.
வர்ற ஜூன் ஒன்பதாம் தேதி திருப்பூரில் சுபம் ஸ்டோர்ஸ் எம்டி தினேஷ் கல்யாணம். அவர் தான் நம்மளுடைய கணக்கெடுப்பில் கடைசியாக நபராக வந்திருக்கார்.
ம்.
வந்த பத்திரிகையில் சொல்கிறேன்.
ம்.
நிச்சயமாக அடிக்கலாம் சாமி. இத்தனை நாளில் குழந்தை பிறக்கும், இத்தனை நாளில் திருமணம், இதுக்கு இப்படித்தான் நடக்கும் அப்படிங்கிறத அடிச்சிடலாம். விஷயம் வந்து அதுக்கான கால அவகாசம் வரணும் சாமி. அதான் எல்லாரும் ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. அதை வந்து நான் தப்பு சொல்ல, அவங்களுடைய சூழ்நிலை. ஒரு சிலர் வந்து நம்மளை கமெண்ட்டில் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டேறீங்க, முடியல அப்படிங்கிறத, போ ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேறீங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் பல பேர்த்த காப்பாற்றிட்டு தான் இருக்கோம், ஜாதகம் பார்த்துட்டு தான் இருக்கோம். யாரும் விஐபி நம்ம முன்னுரிமை கொடுக்குறதெல்லாம் கிடையாது, விவிஐபின்னு முன்னுரிமை கொடுக்குறதெல்லாம் கிடையாது.
ம். ம். ம்.
எல்லாருக்கும் சிறப்பாக பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இனியும் சிறப்பாக செய்வோம். அதனால் உங்களுக்கு அப்பப்போ ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை, மக்களுக்கு தேவைப்படுற பிரச்சனைகளை நீங்கள் கேட்குறீங்க.
ம்.
ஏன்னா நான் என்ன பதில் சொல்லணுங்கிறதுக்கு நீங்கள் கேட்குற கேள்வியில் தான் இருக்குது.
ம். ம். நிச்சயமா, நிச்சயமா.
நீங்கள் கேள்வி கேட்டு மக்களுக்கு என்ன தேவை, ஏன்னா நீங்கள் மக்களோட மக்களாக இருக்கீங்க.
ம். ம்.
அப்போ சாய் செந்தில் சாரை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு என்ன தேவைப்படுங்கிறத கேள்வியோடு நீங்கள் இருக்கீங்க. நம்ம வந்து அதை மக்களுக்கு சொல்கிறோம். இப்போ நான் கவனிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் நான் வந்து அங்கே நீங்கள் எடுத்த வீடியோவிலையும் சரி, இல்லை இங்கே பேசும்போதும் சரி, நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் வியூஸுக்காக கேள்வி கேட்கறதில்ல, ப்ரொமோஷனுக்காக கேள்வி கேட்கறது இல்லை.
ம். உண்மை.
மக்களுக்கு என்ன தேவைப்படுது, மக்களுக்கு இதை கொடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறத பார்த்து கொடுக்குறீங்க. உண்மையிலேயே இறைவன் உங்களுக்கு எல்லா வளத்தையும் கொடுக்கட்டும். நம்ம ரெண்டு பேரும் சீக்கிரமாக உலகளந்த பெருமாள் போகிறோம்.
நிச்சயமா சாமி. ரொம்ப நன்றி. ஆனா நிறைவா ஒரு கேள்வி கேட்கணும். இல்லைன்னா கீழ ஆடியன்ஸ கேட்டுட்டே இருப்பாங்க. இது மீன ராசிக்கு மட்டுமா? இல்ல மீன லக்னத்துல உத்திரட்டாதியில நிப்பாங்க இல்லையா? லக்ன புள்ளி உத்திரட்டாதியில நிக்கும், ரேவதியில நிக்கும், பூரட்டாதியில நிக்கும். அவங்களுக்கு இது பொருந்துமா?
லக்ன புள்ளிக்கும் இது பொருந்தியே தீரும்.
ம்.
லக்ன புள்ளிக்கும் பொருந்தும், ராசிக்கும் பொருந்தும். மீன ராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் பொருந்தும்.
ம்.
ஐயா எனக்கு செவ்வாய் நிற்கிறாருங்க, சனி நிற்கிறாருங்க, ராகு நிற்கிறாருங்க, கேது நிற்கிறாருங்க அப்படின்னு நீங்கள் எந்த கிரகம் இருந்தாலும் இந்த கோயில் போயிட்டு வந்தால் வேலை நடக்கும் சாமி.
நிச்சயமா.
போயிட்டு வந்து அப்புறம் இதில் என்ன மேட்டர்னா, இந்த கமெண்ட்ஸில் தயவு செஞ்சு போயிட்டு வந்து நன்மை நடந்தவங்க கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
அப்போ தான் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்போ எத்தனையோ பேர் எங்கிட்ட ஜாதகம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். நல்லது நடக்கலைன்னா கேள்வி கேட்குறீங்க, அப்பாயின்மெண்ட் கொடுக்கலன்னா கேள்வி கேட்குறீங்க. ஆனால் ஜாதகம் பார்த்தது எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்.
நீங்கள் வந்து உங்களுடைய இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த அனுபவம் எந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சீர்காழி சட்டநாதருக்கு ஒரு வீடியோ போட்டு சட்டநாதர் கோயிலே இன்னைக்கு ஜே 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 ஜேன்னு இருக்குது உங்களால்.
ஆமா. ம். சட்டநாதர் கேட்டு எனக்கு ஒருத்தர் தொந்தரவு பண்ணது எனக்கு தான் தெரியும்.
உங்களை செல்போனை ஆஃப் பண்ணவே வச்சுட்டாங்க.
வச்சுட்டாரு அவரு. ம்.
இல்லை, அவர் தான் சட்டநாதர் கோயிலில் இருந்த ஐயர் தான், திருப்பூர்காரர் தான் அவர்.
ம்.
அவர் ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த சட்டை இல்லாத சாமியார் சும்மா இருக்க மாட்டாமல் சட்டநாதரை பற்றி ஒரு வீடியோ போட்டு எத்தனை பேர் குமிஞ்சு கிடக்குறாங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
சட்டநாதர் கோயிலுக்கு போயிட்டு வந்து எத்தனை பேர்த்துக்கு நன்மை நடந்திருக்கிறது, எத்தனாயிரம் பேர் இன்றைக்கு நன்மையாக இருக்கிறார்கள். அதான் சாமி விஷயம். நீங்கள் வந்து கோயிலுக்கு ஃபோன் பண்ண எடுக்க மாட்றாங்க, கோயிலுக்கு வந்து தொடர்பு கொண்டோம் சாமி. கோயில் சொல்கிறதா நம்ம வேலை, கோயிலுக்கு கூட்டிகிட்டு போய் சாமி கும்பிட வைக்கிறது நம்ம வேலை கிடையாது.
ம். கூகுள் மேப்ல பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும். அதோட லொகேஷன் போட்டாங்கனாலே வந்துரும் இப்ப.
இன்னொன்று, கோயிலில் ஃபோன் எடுக்காததுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நேரடியாக போய் கோயிலில் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு பிராப்தம் எடுக்கிறது கிடைக்கும் சாமி. கிடைக்கணும்னு இருக்கிறது கிடைச்சே தீரும். கோயிலில் உங்களுக்கு நீங்கள் முதல் மரியாதை வழங்கணும்னு வச்சுங்க, கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு உங்களை அபிஷேகம் பண்ணி முதல் மரியாதை பண்ணி அனுப்புவாங்க.
நிச்சயமா.
உள்ளே விடக்கூடாது இருந்தாலும் முடிவு பண்ணிட்டான்னு வச்சுங்க, போனோன்னா கதவை சாத்திடுவாங்க.
ம்.
நம்ம கர்மாவை பொறுத்து சாமி அது.
நிச்சயமா, நிச்சயமா.
அதனால் அனைவருக்கும் இறைவன் நன்மையே செய்யட்டும், வாழ்க்கை மகிழ்வாக இருக்கட்டும். இந்த bhakthi infinity சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவர் வா வாழ்க்கையிலையும் இன்பமே பெருகி அனைவரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நிம்மதியாக வாழுங்கள்.
நிச்சயமா சாமி. நிச்சயமா சாமி. உங்க பொன்னான நேரத்த செலவழிச்சு நம்ம நேயர்களுக்கு இவ்வளவு விளக்கம் கொடுத்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
அந்த சாய் செந்தில் சாருக்கும் கார்த்தி சாருக்கும் நம்முடைய கேமராமேனுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
சுகமே சொல்க சாமி.
சுகமே சொல்க சாமி.